2 BHK, 3 BHK shops, restaurant, supermarket and commercial available for rent in Kolathur, nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Dairy. Please contact 9003455554. இயக்குனர் பாலா இயக்கத்துல விக்ரம் நடிச்ச சேது படத்துல நடிச்ச நடிகை அபிநயா அந்த படத்துல நடிக்கும் போது தனக்கு ஏற்பட்ட அனுபவம் குறித்து நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. அது என்னன்னா, அப்போ புதுமுகமா இருந்ததால பாலா சாரும் புதுமுகம், விக்ரம் சாரும் அப்ப பெரிய நடிகர்கள் இல்ல, நானும் புதுமுகம், வெற்றியை கொடுக்கணும்னு ரொம்பவே சின்சியரா ஒர்க் பண்ணோம். படம் எல்லாம் முடிஞ்ச பிறகு விநியோகஸ்தர்களுக்கு ப்ரிவ்யூ ஷோ போட்டு காமிச்சாங்க. கிளைமேக்ஸை பார்த்து பலரும் கிண்டல் பண்ணாங்க. ஹீரோ மெண்டல் ஆகிடுவாரு, ஹீரோயின் செத்துருவாங்கன்னு, யாருமே படம் பார்க்க வரமாட்டாங்க, அதனால ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி கிளைமேக்ஸை மாத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனா பாலா சாரு இந்த கதைக்கு இப்படி வச்சாதான் சரியா இருக்கணும்னு தைரியமா உறுதியா நின்னாரு. படம் ரிலீஸ் ஆகலனாலும் பரவாயில்ல, இந்த கிளைமேக்ஸ் தான் அப்படின்னு ரொம்பவே கான்பிடண்டா இருந்தாரு பாலா சார். அதே மாதிரி மக்கள் அந்த கிளைமேக்ஸை கொண்டாடினாங்க, ஏத்துக்கிட்டாங்க. என்னை கடத்திக்கிட்டு போற சீன், காலேஜ் போகும்போது என் பேரை கேட்கிற சீன் எல்லாமே அந்த படத்துல எனக்கு ரொம்பவே பிடிச்ச சீன் அப்படின்னு நிகழ்ச்சியோட பேசியிருக்காங்க. பாலா சார் ஷூட்டிங்ல ரொம்ப அதிரடியா இருப்பாரு, கடுமையா நடந்துப்பாருன்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு உண்மைதான், ஆனா நம்ம நல்லா நடிக்கணும், நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக தான் அப்படி அவர் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லார் முன்னாடியும் திட்டிட்டே இருந்தாரு ஒரு நாள். அப்ப நான் என்ன ஆயிட்டேன்னா கடுப்பாயிட்டு ஷூட்டிங்கே வேணான்னு அழுதுகிட்டே அம்மா கிட்ட சொல்லிட்டு ஓடிட்டேன். அவர்கிட்ட போய் சாரி கேளுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா நான் போய் அவர்கிட்ட சாரி கேட்டேன். நீ நல்ல நடிகையா வரணும்னு தான் கோவப்பட்டேன், உன் நல்லதுக்கு தானே சொன்னேன், காட்சி நல்லா வந்தா படம் நல்லா ஹிட் ஆகும், உன் குடும்பத்தை நல்லா பாத்துக்கலான்னு தான் கோவப்பட்டேன்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்புறமா ஒவ்வொரு ஷெட்யூல் முடிஞ்சதும் பாலா சார் டீம் அந்த காட்சியை பார்த்துட்டு வருவாங்க. என்னை கடத்திட்டு போற காட்சியெல்லாம் எப்படி சார் வந்திருக்குன்னு கேட்டேன். ஐயோ சாவித்திரியவே தோத்துடுவாங்க போலயே அப்படின்லாம் என்னை பாராட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ரொம்ப பேச மாட்டாரு. அவர் கரெக்டா டைமுக்கு எங்களுக்கு முன்னாடியே வந்து நடிப்பு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு. அதனாலதான் அவர் பெரிய இயக்குனரா இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட படத்துல நடிக்க திரும்ப வாய்ப்பு வரவே இல்லை, அது என்னோட ராசி போல அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். இப்ப எனக்கு கல்யாணம் ஆகி